அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இதை மறந்துடாமல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு குளித்து விடுங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க இந்த மேச ராசிக்காரர்கள் குளிக்கும் போது சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வீட்டை தேடி அசுர வேகத்துல செல்வம் தேடி வரும். இனி எப்போதும் எந்த நேரத்திலையும் செல்வ பிரச்சனை என்பது உங்களுடைய இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி நீங்க செல்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த செல்வ பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது அமையுங்க. இத்தனை காலங்கள் நீங்க நிறைய விஷயங்கள்ல செல்வத்தால சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பிரச்சனைகள் சந்தித்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த மேச ராசிக்காரர்கள் நினைச்சபடியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான குடும்பம் அப்படின்னு வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக நீங்க முயற்சி பண்ணாத நாட்கள் இல்லை. என்னதான் நீங்க முயற்சி பண்ணாலும் வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கே எடுத்து கொடுக்குற மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கு. இனியும் இந்த வாழ்க்கையில இப்படி கஷ்டப்பட முடியாது சாமி, நான் நினைச்ச மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும் சாமி, மறுபடியும் மறுபடியும் எனக்கு மட்டும் ஏன் சாமி துன்பத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, நான் இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வரணும்னு ஆசைப்படுறேன், இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் சாமி, எனக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை, அதுவும் நல்ல வாழ்க்கை எனக்கு வேண்டும் சாமின்னு நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமைவதற்கு ரொம்ப கடினமாவே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாளா வேணும்னு எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு அந்த வாழ்க்கைங்கிறது அமைய மாட்டேங்குங்க. நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் பிரச்சனைங்கிறது தான் வந்துகிட்டே இருக்கே தவிர மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கை அந்த சுமூகமான நிலைக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய இந்த மேசராசிக்காரனுடைய வாழ்க்கை அப்படி கிடையாது. அதற்கு நீங்க நாளைய தினம் குளிக்கும் போது இதை ஒரு ஸ்பூன் மறந்துடாம சேர்த்துட்டு குளிக்க பாருங்க. இதை ஒரு ஸ்பூன் சேர்த்து நீங்க குளிப்பது மூலியமாவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இந்த மேச ராசியினுடைய வாழ்நாள் கஷ்டங்களும் ஒரே நாள்ல தீரப்போகுதுன்னா அதற்கு நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சா மட்டுமே போதும். இந்த குளிக்கின்ற தண்ணீர்ல இந்த மேச ராசிக்காரர்கள் இதை சேர்த்து குளிப்பது மூலியமா மிகப்பெரிய அளவிலான அதிசயங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். எல்லா வகையான பிரச்சனைகளுக்குமான தீர்வுங்கிறது இதன் மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வினாலும் பரவாயில்ல, இந்த நீர்ல மட்டும் நாளைய தினம் குளிக்க பாருங்க. அப்படி நீங்க குளிப்பது மூலியமா எந்த அளவுக்கு மாற்றத்தை இந்த மேச ராசிக்காரர்கள் காண்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். இவ்வளவு விஷயங்கள் நீங்க வாழ்க்கையில மாற்றத்திற்காக முயற்சி பண்ணீங்க, எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ விஷயங்களுக்காகவும் சரி. ஆனால் வாழ்க்கை நீங்கள் நினைச்ச மாதிரி மாறுனுச்சா ஒரு துளியிலையும் ஒரு இலவும் மாறாமல் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இந்த நீர்ல நீங்க குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போற அதிசயங்களை நீங்களே உங்களுடைய கண்கள் முன்பு பார்க்க போறீங்க. இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகவே இருக்கும். இனியும் உங்களுடைய வாழ்க்கையில இதை செய்ய மாட்டேன் விருப்பம் இல்லைன்னா உங்களுடைய விருப்பம் தான், நான் உங்களை கட்டாயப்படுத்த போறது கிடையாது. ஆனா இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த நீர்ல குளிப்பதுங்கிறது ரொம்ப உண்மையான முழுக்க முழுக்க வாழ்க்கையவே மாற்றக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்து மனசுல நீங்க செய்யணும்னு ஆசை இருந்தால் மட்டும் செய்யுங்க. இந்த மேச ராசினுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்கட்டும். சரி, நீங்கள் குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன, எப்படிப்பட்ட பொருளை சேர்க்க போறீங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இது மேச ராசினுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிகாரம். இதை மட்டும் நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல நாளைக்கு சேர்த்து குளிப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்குதுன்றதை நீங்களே உங்களுடைய கண்களால பார்க்க முடியும். சரி, எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்க என்பதை பத்தி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாமா? முதல் விஷயம், இந்த மேச ராசிக்காரர்கள் இதை செய்யறாங்க அப்படின்ற போது காலை, மதியம், இரவுன்னு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். நிறைய நபர்களுக்கு குழப்பம் வந்துடும், இதை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள தான் செய்யணுமோ அப்படின்ற எண்ணங்கள்ல நீங்க செய்யாம கூட விட்டுடலாம். அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நீங்க இதை காலை, மதியம், இரவுன்னு எந்த நேரத்துல வேணாலும் இதை நீங்க தாராளமாக செய்யலாம். இந்த நேரத்துல தான் செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. அதனால நீங்க ரொம்ப பயப்பட வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். எப்போ உங்களால முடியுமோ அப்போ செஞ்சாலே போதுமானது. இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவது விஷயம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் சீக்கிரமா செய்யலாமேன்னு செய்வாங்க, ஆனா தப்பா செஞ்சிருவாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யாதீங்க. இதை செய்யறீங்க, செய்ய முன் வரீங்க அப்படின்ற போது செய்யும் போது முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்யறது தான் உங்களுக்கு இது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்யும் போது நம்புங்க, முழுமையான வாழ்க்கை மாறும், நல்லது நடக்கும்ன்ற எண்ணத்துல மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். குளிக்கும் போது சேர்த்துக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பொருட்களை தான் சேர்க்க போறீங்க. ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. அதிகமான பொருட்களை நீங்க சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. 2 பொருட்களை மட்டும்தான் நீங்க சேர்க்க போறீங்க. ஆனா 2 பொருட்கள் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க உங்களுடைய வீட்டுல ஒரு அரை மணி நேரம் அதை வச்சிருங்க. உங்களுடைய வீட்டுல நீங்க உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை வேண்டதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டுல நீங்க தண்ணீர்ல சேர்த்து குளிச்சிடலாம். சரிங்களா? அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். சரி, சேர்க்க வேண்டிய 2 பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பொருளாக இருக்கக்கூடியது இந்த ஜவ்வாது. ஜவ்வாதை நீங்க தண்ணீர்ல சேர்க்கிறதுங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இந்த ஜவ்வாதுங்கிறது தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் மட்டுமே தான் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். முக்கியமா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோவில்களில் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட பொருளை தான் நீங்க நீர்ல சேர்க்க போறீங்க.
இரண்டாவது பச்சை கற்பூரம். கற்பூரத்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. ஆனால் ஒரு சில நபர்களுக்கு அது தெரிவது கிடையாது. ரெண்டும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்க, அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அதனால் இந்த ரெண்டையுமே நீரில் போட்டுருங்க. போட்டு சில மணி நேரங்கள் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு நீங்கள் இந்த நீரில் குளிச்சிடலாம். அவ்வளோதான். வேறு எதுவுமே பெரிய அளவிலான விஷயங்களை நீங்கள் செய்ய போகிறது கிடையாது. இது ரொம்ப எளிமையான விஷயங்கிறது உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் சரியாக ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் குளிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷம் வாழ்க்கை மாறுவதற்கும் துன்பங்கள் தீர்வதற்கும் இது எளிமையான ஒன்றாக இருக்கும். நீங்கள் நம்புனீங்க அப்படின்ற போது, உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற போது மட்டும் இதை செய்யுங்க. யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டாம். கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கவும் முடியாது. செஞ்சாலும் அது நல்ல பலன்களை கொடுக்காது. விருப்பம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறும். இது நாள் வரைக்கும் காணாத அளவிற்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்புங்கள். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சீங்க அப்படின்னா அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பதோடு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் ஏற்படும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த நீரில் குளிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கைகளில் இருக்கிறது. அதை நீங்கள் செய்கிறதும் செய்யாமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம்தான். இதை சரியாக நாளைக்குன்றதுனால நாளைக்கு தான் செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. உங்களால் என்னைக்கு முடியுமோ அப்போ செய்யலாம். நிறைய நபருக்கு குழப்பம் ஏற்பற்றும், இது எப்போ செய்யணும் அப்படின்ற மாதிரி எப்போனாலும் செய்யலாங்க. அதனால் தாராளமாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். மேசத்தினுடைய வாழ்க்கை முழுமையான மாற்றத்தையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கட்டும். வாழ்க்கையில் இனி துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. தைரியமாக இருங்க, நல்லது நடக்கும். முடிந்தால் நண்பர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையும் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.